வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டான அதே சமயத்தில் ரொம்ப சுலபமாக டக்குன்னு செய்யக்கூடிய கீ ரைஸ் தாங்க நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோவில் நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆன் பண்ணிட்டு வாங்க. நம்ம வெரைட்டி ரைஸ் செய்யதை விட டக்குன்னு செஞ்சலாம், டைம் கம்மியாக தான் எடுக்கும். இது கூட நம்ம கீ ரைஸோட ஒரு சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி வச்சு சாப்பிடும் போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க நம்ம இன்றைக்கி எப்படி செய்யலான்றதை வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் பிரியாணி கடாயை வச்சுக்கிறேன். இது கூட நான் 3 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ஆயில் 4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எப்போவுமே நம்ம வந்து நெய்யை விட கொஞ்சம் கூடுதலாக தான் ஆயில் சேர்த்துக்கணும். இதுக்கு தாளிப்புக்கு ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சில ஒரு 4 கிராம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வதங்கி வருது. இப்போ இது கூட நான் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன், ஒரு 10 சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்தாச்சு. அதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட நான் ஒரு 5 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம இப்போ போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதங்கிட்டுருக்கு. கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள் வதங்கிட்டுருக்கு. இது கூட நான் ஒரு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதையும் நம்ம நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இது கூட நான் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி சேர்த்துங்க. அது கூட புதினா சேர்த்துங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிட்டுருக்கு. இது கூட 2 டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்தாச்சு. இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டலாம். இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம இப்போ தண்ணி சேர்க்கணும். நான் இன்றைக்கி 2 கப்பு பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேன். 2 கப்புக்கு 3 கப்பு தண்ணி அளவு சேர்த்தாச்சு. அரிசி நான் 10 நிமிஷம் ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். தண்ணி நமக்கு நல்லா கொதிக்கும் போது தான் அரிசி சேர்க்கணும். இப்போ பாருங்கள் அரிசி வடிகட்டி வச்சுருக்கேன் ஊற வச்சு. இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இது கூட இப்போ நம்ம அரிசி சேர்த்தலாம். அரிசியை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு உங்களுக்கு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள் நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள் நமக்கு நல்லா கொதிக்குது. இப்போ அரிசியும் சாதமும் நமக்கு ஒரே அளவாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ தான் நம்ம தம் போடணும். இப்போ நம்ம அடுப்பை நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். நமக்கு கீ ரைஸ் ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, கீ ரைஸ் நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது நமக்கு சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு கீ ரைஸ் தான். டக்குன்னு செஞ்சிடலாம். இதுக்கு நம்ம மட்டன் கிரேவி கூட சிக்கன் கிரேவி இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதாங்க. இது பிடிச்சிருக்குன்னா எங்கள் வீடியோவுக்கு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும் கிரேவியோட வச்சு சாக்கும் போது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்ங்க.